பிரித்தானியாவில் சிறுபான்மை இனத்தவர்களுக்கு எதிரான இன வெறுப்பு அதிகரித்து வருவதாக ஐக்கிய நாடுகள் அமைப்பு தெரிவித்துள்ளது. இன வெறுப்பை கட்டுப்படுத்துமாறு பிரித்தானியாவை வலியுறுத்தியுள்ளது. பிரித்தானியா இன பாகுபாட்டை கையாள்வது தொடர்பில் நான்கு ஆண்டுகளாக ஐநாவால் மேற்கொள்ளப்பட்டு வந்த மீளாய்வு ஒன்றின் முடிவுகள் நேற்று வெளியிடப்பட்டன. பிரித்தானியாவில் இனவெறுப்பு வெளியிடப்படும் விதம் மிகவும் கவலையை ஏற்படுத்தும் வகையில் அமைந்துள்ளதாகவும், குறிப்பாக சாலையில் செல்லும் போது குறிப்பிட்ட சில பிரிவினர் குறிவைக்கப்பட்டு போலீசாரின் சோதனைக்குட்படுத்தப்படுவதாகவும், போலீசார் மிக பயங்கரமான அளவில் அவர்கள் மீது பலத்தை பிரயோகிப்பதாகவும் ஐநா கமிட்டி தெரிவித்துள்ளது. ஜிப்சிகள், ரோமாக்கள், பயணிகள், ஆப்பிரிக்க நாட்டவர்கள், ஆசிய அல்லது அரேபிய இனத்தவர்கள், யூதர்கள், இஸ்லாமியர்கள் மற்றும் இந்துக்கள், புலம்பெயர்ந்தோர், அகதிகள் மற்றும் புகலிட கோரிக்கையாளர்கள் ஆகியோர் குறிவைக்கப்பட்டு பயங்கரமான அளவில் அவர்கள் மீது வெறுப்பு குற்றச் செயல்கள் நிகழ்த்தப்படுவதாக ஐநா கமிட்டி தெரிவித்துள்ளது. கருப்பினத்தவர்களான பிள்ளைகள் அதிகளவில் வழியில் தடுத்து நிறுத்தப்பட்டு உடை அகற்றப்பட்டு போலீசாரால் சோதிக்கப்படுவது கவலையை அளிப்பதாக ஐநா கமிட்டி தெரிவித்துள்ளது. இனவெறுப்பு குற்றங்களுக்கும் பிரித்தானிய அரசியல்வாதிகளுக்கும் நேரடி தொடர்பிருப்பதாக தெரிவித்துள்ள ஐநா, சமீபத்தில் பிரித்தானியா முழுவதும் கொழுந்து விட்டு எரிந்த வன்முறைக்கு காரணமான வலதுசாரியினர் மற்றும் வெள்ளையர்களே உயர்ந்தவர்கள் என்னும் எண்ணம் கொண்டவர்களின் இன ரீதியான நடவடிக்கைகள் மற்றும் வன்முறை கவலையை ஏற்படுத்துவதாக உள்ளதாகவும் தெரிவித்துள்ளனர்.